பல மாதங்களிற்கு பின்னர் விண்வெளியில் இருந்து பூமிக்கு திரும்பும் பெண், பரபரப்பாகும் நிமிடங்கள். விண்வெளி ஆராய்ச்சிக்காக அமைக்கப்பட்டுள்ள சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு எட்டு நாட்கள் ஆராய்ச்சிக்கு சென்று ஒன்பது மாதங்களாக விண்வெளியில் சிக்கி தவித்து மீண்டும் பூமிக்கு திரும்பும் அமெரிக்க விண்வெளி விஞ்ஞானி sunita williams பற்றித்தான் தற்பொழுது உள்ளூர் மற்றும் சர்வதேச ஊடகங்களில் பேசுபொருள். america உள்ளிட்ட வல்லரசு நாடுகள் விண்வெளியில் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை உருவாக்கியுள்ளன. விண்வெளியில் மிதந்தவாறு பல்வேறு ஆராய்ச்சிகளில் அந்த மையம் ஆய்வில் ஈடுபட்டு வருகின்றது. மேலும் அவ்வப்போது கட்டுமானம், ஆராய்ச்சி உள்ளிட்ட பணிகளுக்காக விண்வெளி வீரர்கள் அங்கு பயணம் செய்து வருகின்றனர். கடந்த ஒன்பது மாதங்களுக்கு மேலாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பணிகளை மேற்கொண்டிருந்த sunita williams மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய இருவரும் நாளை பூமிக்கு திரும்புகின்றனர். எட்டு நாட்களுக்கு மட்டுமே அங்கு தங்க திட்டமிட்ட நிலையில் அவர்கள் சென்ற விண்கலத்தில் ஏற்பட்ட பிரச்சனையால் பயணம் நீண்டது. இருவரையும் பூமிக்கு அழைத்து வரும் திட்டத்தின் ஒரு பகுதியாக spaceX நிறுவனத்தின் டிராகன் விண்கலம் ஏற்கனவே சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றுவிட்டது.
தரையில் காலூன்றி நடக்க முடியாது. சுமார் மூன்று மாதங்கள் முதல் ஓராண்டிற்கு பிறகே sunita உள்ளிட்டோர் இயல்பு நிலைக்கு திரும்புவார்கள் எனவும் கூறப்பட்டுள்ளது.